நீங்கள் அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல்.
Hello viewers, welcome back to Arushadhithyan channel. Channel first time visit பண்ணுறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. பொதுவாக நாம் இட்லி தோசைக்கு வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னின்னு நிறைய விதமான சட்னி ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சொரக்காய் சட்னி எப்படி ரொம்ப டேஸ்டியாக செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். சொரக்காய் சட்னி டேஸ்டியானது மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த மெத்தட் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சட்னி அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சட்னியை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் ரெகுலர் மெனுவில் இதை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெரிய சொரக்காய், ஃபுல் சைஸ் சொரக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ப பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளியையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 பல் போல் பூண்டு உரித்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் தான் இந்த சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறின பிறகு அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரெகுலராக என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயிலாக இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்ச தக்காளியை அது கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு பல்லையும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே கடாயில் சேர்த்துட்டோம். இதுக்கு மேலே இதை நல்லா வதக்கணும். அடி பிடிச்சிச்சின்னா சட்னியோட டேஸ்ட் மாறிடும். அதனால் இதை அடி பிடிக்க விடாமல் தேவையான நேரத்தில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும், காய் நல்லா வதங்கிரும். பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸில் நல்லா சொரக்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா ஈக்குவலாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கண்டென்ட்டை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம் ஆறுறதுக்காக. இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னி அரைக்கும் போது கண்டிப்பாக நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஏன்னா சுரைக்காயே வந்து ஒரு நீர்க்காய் தான். அதில் இருக்கிற தண்ணியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வரும் அரைக்கும் போது. அதுவே சட்னிக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஸோ அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு நான் தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் கடுகு சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து சட்னியை தாளிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரிப்பீட்டடாக நம்ம வந்து கார சட்னி, தேங்காய் சட்னினே அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி டிஃப்ரெண்ட்டான சட்னி அரைச்சோம் அப்படின்னா நம்மளோட மீல்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியில் நாம் சுரக்காயை தான் மேஜர் இன்க்ரீடியண்ட்டாக சேர்க்குறோம். அதனால் நமக்கு தேவையான அளவு நீர்ச்சத்தும் அதிலேருந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.